கன்னி ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லோருமே கன்னி ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய நபர்கள் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினம்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தந்த ஒரு ஆண்டுனே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படின்றத ஆரம்பிச்சு தற்பொழுது வரைக்குமே நடந்துகிட்டு இருக்குது. இதனுடைய தாக்கம் அப்படின்றது இன்னொரு இரண்டு வருடங்களுக்கு இந்த கண்டக சனியோட தாக்கம் அப்படின்றது இருக்க போகுது. இருந்தாலுமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஆண்டாகவே பார்க்கப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன்புடையே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் எனக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது கிடையாது.
ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான கன்னிராசி நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய கன்னிராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி கஷ்டமும் பிரச்சனையும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதம் அப்படின்றது கிட்டத்தட்டவே முடிய போகுது. இன்னமும் எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமே வரல சாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் வரப்போகுது எல்லா சோசியர்களுமே சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு எதுவுமே மாற மாட்டேங்குது அப்படின்னு தான் அதே கஷ்டத்தோட நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. இந்த ஜனவரி இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படின்றது கிடைக்க போகுது. அது என்ன சாமி இந்த வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானுடைய சேர்க்கை பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு அறுபது நாட்களுக்கு இதனுடைய முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா புதன ராசி அதிபதியாக கொண்ட ராசி கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு அறுபது நாட்கள் அப்படின்றது ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள்னே சொல்லலாம். நீங்க எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே இந்த இடைப்பட்ட ஒரு அறுபது நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி உடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி எப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சியானது உங்களுக்கு இந்த பிப்ரவரி வாரம் மாதம் முதலே உங்களுக்கு இந்த ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கிடைக்க போறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஆறு மாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக உங்களுக்கு சனி உடைய வக்ர நிவர்த்தி. தற்பொழுது பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா தற்பொழுது உங்களுக்கு கண்டக சனி அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய தாக்கம் அப்படின்றது முழுவதுமாகவே குறைஞ்சு சனி பகவான் உங்களுக்கு பிளஸ்ஸாக செயல்பட ஆரம்பிச்சாரு. இந்த டைம்ல உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நீங்க சனி பகவான் மூலமாக எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீர்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. உங்களுடைய ராசியில குரு பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்ததுனாலதான் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சிக்கலும் சர்க்கல்களும் உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல சிதைச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு லக்கணஸ்தானத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால பொருளாதாரத்துல கன்னிராசிக்காரங்க ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாகவே உள்ளது. அதற்கடுத்து உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி எங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இது பன்னெண்டு ராசிகளுக்குமே ஒரு பொது பலனாகவே பார்க்கப்படுது. இதன் மூலமாகவும் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்பட போகுது. கடைசியாக பாத்தீங்கன்னா ராகு பயிற்சி. ஐயோ ராகு பயிற்சின்னு சொன்னாவே பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க ரொம்பவே பயப்படுவீங்க. ஏன்னா இந்த ராகு பயிற்சியால நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் ஒரு புரிதலோட இருக்கீங்க.
அப்படி கிடையாது. இதுல கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாகவே இருந்திருக்கும். அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரிக்காமல் போறது, பெரியவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போறது, இந்த பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு இந்த கேது பகவான் மூலமாக முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல தொல்லையும் குடைத்தலும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்கள் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு கூட வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ அல்லது உங்க கூடயே கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்து விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படின்றது கன்னிராசிக்காரங்களுக்கு, இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படின்றது எளிமையா அடைஞ்சிருது. ஆனா கன்னிராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு புடிச்சு நிச்சயத்த வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு அதை கெடுத்து விடுறதுக்குன்னு நிறைய நபர்கள் இருக்காங்க. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க.
வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே அடுத்து இரண்டாவது திருமணம் செய்யணுமா வேண்டாமா அப்படின்ற குழப்பத்திலிருந்து வெளியே வந்து அடுத்த மறுவாழ்க்கையை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாகவே உள்ளது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கும் கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு திருமணமாகி மூணு வருஷம் ஆகுது தாமே, ஐந்து வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம், ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. நிச்சயம் வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படின்றது பன்மடங்காக உயரப்போகிறது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்து முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஆறு மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் மத்தியில நல்ல ஒரு பெயர் மதிப்பு உங்களுக்கு விரைவில் ஏற்பட போகுது. உங்களை விட்டு போன உறவுகள் எல்லோருமே மீண்டும் உங்களை தேடி வர போறாங்க. அது மட்டும் இல்லாம தேடாத உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. நீங்க இந்த உறவுகள் வந்தா நல்லா இருக்கும், நம்ம கூட சேர்ந்தா நல்லா இருப்போம், நாம எதை பிரச்சனையால ஒதுங்கி போயிட்டாங்க, மறுபடியும் அவங்க வந்து சேர்ந்தா நல்லபடியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூடிய உறவுகள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது.